குங்கும கற்பூர நாவி இஞ்சிக்குடி தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. இஞ்சிக்குடி முருகப் பெருமானுக்கு அரோகரா. குங்கும கற்பூர நாவி இமச்சலம் சந்தன கத்தூரி லேப பரிமள கொங்கைதனை கோலி நீடு முகபட நகரேகை கொண்டைதனை கோதி வாரி வகை வகை துங்கமுடி தால கால மெனகடல் கொண்டவிட பார்வை காதின் எதிர்பொறும் அமுதேயாம். அங்குள நிட்டூர மாய விழிகொடு வஞ்சமன தாசை கூறியவரையும் அன்புடைமை கோல ராக விறகினில் உறவாடி அன்றளவு காண காசு பொருள்கவர் மங்கையர்போய் காதல் மோக வலைவிழல் அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. முருகா, அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. சங்கத சக்ரீவனோடு சொலவளம் மிண்டு செய்ய போன வாயு சுதனோடு சம்பவ சுக்ரீவன் ஆதி 70 விளமாக சண்டகவி சேனையால் முன் அலைகடல் குன்றிலடை தேறி மோச நிசிசரர் தங்கிளைகட்டோட ஏவு சரபதி மருகோனே. எங்கு நினைப்போர்கள் நேச சரவண சிந்துரகர் பூர ஆறுமுககுக எந்தனுடை சாமிநாத வயலியில் உறைவேலா. இன்புருவன் கூட மாட நவமணி மண்டபவித்தார வீதி புடைவளர் இஞ்சிகுடி பார்வதி ஈசர் அருளிய பெருமாளே. அன்றளவு காண காசு பொருள்கவர் மங்கையர்வை காதல் மோக வலைவிழல் அன்றி உன்னை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. இஞ்சிகுடி பார்வதி ஈசர் அருளிய பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.